Thinamurasu பத்திரிகையில் வெளியாகிய அந்த பத்திரிகையின் ஸ்தாபக ஆசிரியர் அற்புதனினால் எழுதப்பட்ட அரசியல் தொடர் இது. கால ஓட்டத்தில் தொழில்நுட்பத்தின் வீச்சில் அடித்துச் செல்லப்பட்டு விடக்கூடாது என்ற விருப்பத்தின் எழுச்சியே இந்த முயற்சி.
உலகத் தமிழர் மாநாடு. இந்திய படையினருடன் போர் நடத்தி கொண்டே சர்வதேச ரீதியில் பிரச்சாரப் போரை நடத்தினார்கள் புலிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மே மாதத்தில் லண்டனில் உலகத் தமிழர் மாநாடு நடைபெற்றது. வெளிநாடுகளில் உலகத் தமிழர் இயக்கம் என்னும் பெயரில் புலிகள் இயக்கத்தினர் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தனர். உலகத் தமிழர் இயக்கம் ஒரு பொது அமைப்பு என்றே வெளியே சொல்லப்படுவது உண்டு. இதனால் கனடா போன்ற நாடுகளில் பொது அமைப்பு என்ற ரீதியில் அரசாங்கத்தின் நிதியுதவியும் கிடைப்பதுண்டு. உலகத் தமிழர் இயக்கத்தினர்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மே மாதம் உலகத் தமிழர் மாநாட்டினை நடத்தினார்கள். இலங்கை இந்திய உடன்படிக்கை தொடர்பாகவும் புலிகளின் போராட்டம் குறித்தும் ஆராய்வதே மாநாட்டின் நோக்கம் என்று தெரிவிக்கப்பட்டது. வெளிநாடுகளில் இருந்தும் இந்தியாவில் இருந்தும் பல பிரதிநிதிகள் மாநாட்டில் கலந்து கொண்டனர். நெடுமாறன், உன்னிகிருஷ்ணன் எம்பி, முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி கிருஷ்ண ஐயர், இந்திய முன்னாள் வெளியுறவுச் செயலாளர் வெங்கடேஸ்வரன், உபேந்திரா, வை கோபாலசாமி உட்பட பல பிரபலங்கள் இந்திய பிரதிநிதிகளில் அடங்குவர். அமெரிக்காவை சேர்ந்த திருமதி கரேன் பாக்கர், ஸ்வீடனைச் சேர்ந்த திரு பீட்டர் ஷாக், ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த ரிச்சர்ட் எஃப் ஊட்டன் என்னும் மதகுரு, பிரான்ஸ் நாட்டவரான திரு பிக்குவா ஆகியோர் மாநாட்டில் கலந்து கொண்டவர்களில் முக்கியமானவர்கள். உலகத் தமிழர் மாநாட்டை குத்துவிளக்கேற்றி ஆரம்பித்து வைத்தவர் நெடுமாறன். மாநாட்டின் நோக்கங்களை விளக்கி உரையாற்றியவர் திரு நடேசன் சத்தியேந்திரா. பிரபல சட்டத்திறமையான சத்தியேந்திரா திம்பு பேச்சுவார்த்தையில் டெலோவின் பிரதிநிதியாக கலந்து கொண்டவர். உலகத் தமிழர் மாநாட்டில் உரையாற்றிய சத்தியேந்திரா தமிழீழப் போராட்டத்தின் உண்மையான வழிகாட்டி பிரபாகரன் தான் என்று குறிப்பிட்டார். சர்வதேச இராணுவ குழு. தந்தை செல்வாவின் மருமகனும் கனடாவில் பேராசிரியராக இருப்பவருமான டாக்டர் ஜெயரத்னம் வில்சன் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டார். ஜே ஆர் ஜெயவர்த்தனவின் நெருங்கிய நண்பர்களாக கருதப்பட்ட இருவரில் ஒருவர் ஜெயரத்னம் வில்சன், மற்றவர் நீலன் திருச்செல்வம். தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு எதிராக அமெரிக்க உளவு நிறுவனமான சிஐஏ இவர்கள் இருவரையும் தூண்டிவிடுவதாக அப்போது போராளி இயக்கங்கள் குற்றம் சாட்டின. உலகத் தமிழர் மாநாட்டில் டாக்டர் ஜே வில்சன் இந்தியாவிற்கு எதிரான சக்திகள் பற்றி குறிப்பிட்டார். ஆனால் அமெரிக்காவை மட்டும் குறிப்பிடாமல் தவிர்த்துவிட்டார். மாநாட்டில் ஜே வில்சன் கூறியதில் முக்கியமான கருத்துக்கள் இவை.
இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஒருபோதும் நீடிக்கப் போவதில்லை. இந்திய இலங்கை நட்புறவை வளர்ப்பதற்கு பதிலாக இந்தியாவுக்கு எதிரான சக்திகள் ஒன்று திரள இந்த ஒப்பந்தம் வழிவகுத்துவிட்டது. சீனா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை ஆகிய நாடுகளின் அச்சு ஒன்று உருவாகி கொண்டிருக்கிறது. இந்தியாவுக்கு எதிராக விரைவில் அது வெடிக்கப் போகிறது என்றார் வில்சன். இந்தியா தனது புதிய கண்டுபிடிப்புகளான நாசகார ஆயுதங்களை ஈழத் தமிழர்கள் மீது பிரயோகித்து சோதனை செய்கிறது. அதனை கண்டறிய சர்வதேச இராணுவ குழு ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்றும் கூறினார் டாக்டர் வில்சன். டாக்டர் வில்சன் கூறிய கருத்துக்களில் இந்திய இலங்கை ஒப்பந்தம் இந்தியாவுக்கு எதிரான சக்திகளை ஒன்று திரளச் செய்கிறது என்பது மிக தவறான வியாக்கியானம். இந்திய இலங்கை ஒப்பந்தம் இலங்கை தமிழர் நலனுக்கு உகந்ததா இல்லையா என்பதுதான் பிரச்சனையாக இருந்ததே தவிர அந்த ஒப்பந்தம் இந்தியாவின் நலனை பாதுகாத்தது, முக்கியமாக அதற்காகவே ஒப்பந்தம் செய்யப்பட்டது என்பதுதான் உண்மை. உலகத்தமிழர் மாநாட்டில் கலந்து கொண்ட இந்திய பிரதிநிதிகள் இலங்கை தமிழர்களுக்கு எதிரான இந்திய படை நடவடிக்கைகளை கண்டித்தனர். அமெரிக்க பிரதிநிதியான திருமதி கரேன் பாக்கர் மனித உரிமைகளுக்கான சர்வதேச சட்ட நிபுணர்களில் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய திகதிகளில் பாரிஸில் நடைபெற்ற இலங்கை இனப்பிரச்சினை பற்றிய சர்வதேச மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர். தீர்மானங்கள். உலகத் தமிழர் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் இவைதான். ஒன்று, ஈழத் தமிழர்களின் தேசிய விடுதலை போராட்டத்தின் தலைவராக பிரபாகரனையும் தேசிய விடுதலை இயக்கமாக புலிகளையும் அங்கீகரிப்பது. இரண்டு, உடனடியாக போர் நிறுத்தம் செய்து பேச்சுவார்த்தைகளை தொடங்குமாறு இந்திய அரசு, இலங்கை அரசு, புலிகள் ஆகியோருக்கு இம்மாநாடு வேண்டுகோள் விடுக்கிறது. இரண்டு, இலங்கை தமிழர் பிரச்சினைக்கு தீர்வு காணும் பேச்சுவார்த்தைக்கு அடிப்படையாக திம்பு மாநாட்டில் அனைத்து தமிழ் பிரதிநிதிகளும் ஒன்றுபட்டு வெளியிட்ட திட்டத்தை ஏற்றுக்கொள்வது. இவைதான் அந்த தீர்மானங்களின் முக்கியமானவை. நூற்றுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் இந்த உலகத் தமிழர் மாநாட்டில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டது. மிக நெருக்கடியான காலகட்டத்தில் நடைபெற்றமையால் இந்த மாநாடு முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடாக அமைந்தது. பாரிஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மே மாதத்தில் பாரிஸ் நகரிலுள்ள புலிகள் இயக்கத்தினரின் முயற்சியால் மாபெரும் ஆர்ப்பாட்ட ஊர்வலம் ஒன்று நடத்தப்பட்டது. பிரான்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்திய மேதின ஊர்வலத்தின் முன்னணியில் இலங்கை தமிழர்கள் சென்றனர். ஊர்வலத்தில் காணப்பட்ட காட்சிகள் மக்களின் கவனத்தை கவரும் வகையில் இருந்தன.
தமிழ் பெண்கள் தலைவிரி கோலமாக அழுதபடி சென்றனர். இந்திய சிப்பாய்கள் போல வேடமணிந்தவர்கள் இருவர் இருபுறமும் செல்ல அவர்கள் மத்தியில் ரஜீவ்காந்தி போல வேடமணிந்தவர் சென்றார். அவர் தனது ஒரு கையில் தமிழ் பெண்ணையும் இன்னொரு கையில் துப்பாக்கியையும் பிடித்தபடி சென்றார். இந்திய அமைதிப்படை நடவடிக்கைகள் இதுதானா என்று பிரான்ஸ் மொழியில் எழுதப்பட்ட பெரிய பதாகையொன்றும் ஊர்வலத்தில் கொண்டு செல்லப்பட்டது. உலகெங்கும் இந்திய தூதரகங்கள் முன்பாக ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டமையும் ஒரு முக்கிய நிகழ்வாகும். இந்திய தூதரகங்கள் முதன் முதலில் பரவலான ஆர்ப்பாட்டங்களை சந்தித்ததும் இந்திய படை இலங்கை வந்த பின்னர்தான். வெளிநாடுகளில் நடைபெற்ற போராட்டங்கள் புலிகள் அமைப்பினருக்கு உற்சாகம் தரத்தக்கவையாக அமைந்தன. இந்தியாவிலிருந்து வெளிநாட்டு பத்திரிகையாளர்களையும் படகுகளில் ஏற்றி வந்து இந்திய படையின் நடவடிக்கைகள் தொடர்பாக அம்பலப்படுத்தினார்கள் புலிகள். தொடர்ந்த பேச்சுக்கள். இத்தனைக்கும் மத்தியில் தமிழ்நாட்டில் கிட்டுவும் இந்திய ரோ உளவு அதிகாரிகளும் பேச்சு நடத்தி கொண்டே இருந்தனர். வன்னியில் மணலாற்று காட்டுக்குள் விமானத் தாக்குதல்கள் நடத்தப் போகிறோம் என்றும் அவர்கள் மிரட்டினார்கள். விமானத் தாக்குதலில் பயன்படுத்தப் போகும் குண்டுகளின் எடையையும் கிட்டுவுக்கு கூறினார்கள். இவ்வாறான குண்டுகளை போட்டால் காட்டுக்குள் இருக்கும் உங்கள் தலைவர் தப்பவே முடியாது. இதுதான் கடைசி சந்தர்ப்பம். ஒப்புக்கொண்டபடி மீதி பணத்தையும் தருகிறோம். தனிப்பட்ட பாதுகாப்புக்கு உங்கள் இயக்க தலைவர்கள் ஆயுதங்களையும் வைத்திருக்கலாம். உங்கள் இயக்கத்துக்கே முன்னுரிமை தரப்படும். அதனால் பிரபாகரனிடம் போர் நிறுத்தம் செய்யுமாறு கூறுங்கள். இல்லாவிட்டால் உங்கள் தலைமை அழிவது தவிர்க்க முடியாதது என்று நாசுக்காக மிரட்டினார்கள் ரோ அதிகாரிகள். கேர்னல் வர்மா என்பவர் கிட்டுவை அடிக்கடி சந்தித்து பிரபாகரனின் முடிவை அறிந்து சொல்லுமாறு நச்சரித்துக் கொண்டிருந்தார். கிட்டுவிற்கும் போர் நிறுத்தம் செய்வதுதான் சரியென்ற எண்ணம் இருந்தது. இந்திய அரசுடன் தற்போது உடன்பட்டு போகலாம், குறிப்பிட்டளவு ஆயுதங்களையும் ஒப்படைக்கலாம். பின்னர் மீண்டும் இலங்கை அரசுடன் போரிடும் அவசியம் ஏற்பட்டால் இந்திய அரசு இப்போது தரப்போகும் பணத்தை வைத்து ஆயுதம் வாங்கிக் கொள்ளலாம் என்று கிட்டு நினைத்தார். அதனையே பிரபாவுக்கும் ஜாடை மாடையாக தெரியப்படுத்தினார். ஆனால் இந்தியாவை இனியும் நம்ப முடியாது. தாங்கள் செய்வதாக கூறும் விடயங்களை எழுத்து மூலமாக இந்தியா தர முடியுமா என்று கிட்டுவுக்கு தகவல் அனுப்பினார் பிரபா. எழுத்து மூலமாக எதனையும் உத்தரவாதப்படுத்த இந்திய உளவு பிரிவினரோ கேர்னல் வர்மாவோ விரும்பவில்லை. அதன் பின்னரும் கிட்டு போன்றவர்கள் சமாதான முயற்சிகளில் ஈடுபட்டனர். பிரபாவின் மனதையும் மாற்ற முற்பட்டனர். புலிகளின் இயக்க முக்கியஸ்தர்கள் சிலரும் கிட்டுவின் கருத்துப்படி செய்தால் பிரபாகரனையும் பாதுகாக்கலாம், இயக்கத்தையும் காப்பாற்றலாம் என்று நினைத்தனர். பிரபாகரனிடம் நேரடியாக பேசி பார்த்தனர். அவர்களிடம் பிரபாகரன் உறுதியான குரலில் தெரிவித்தது இதுதான்: நான் செத்த பின்னர் வேண்டுமானால் யார் வேண்டுமானாலும் இயக்கத்தை மொத்தமாகவோ சில்லறையாகவோ விற்று கொள்ளட்டும். நான் உயிரோடு இருக்கும் வரை அது நடக்காது என்றார் பிரபாகரன்.
புலிகளை பேச்சு மூலமாக சரணடையச் செய்யவே இந்தியா விரும்பியது. படைகளை குவித்து வைத்து மிரட்டி பணிய வைப்பதே இந்தியாவின் எண்ணம் என்பதுதான் பிரபாகரனின் உறுதியான கருத்தாக இருந்தது. மணலாற்றுக்காடு இந்திய படைகளின் கடும் தாக்குதலுக்கு உள்ளாகலாம், முற்றுகைக்கும் இலக்காகலாம் என்பது பிரபாகரனுக்கு தெரிந்தே இருந்தது. அதனால் காட்டுப் போர் முறைக்கு உறுப்பினர்களை தயார்படுத்தும் பயிற்சிகள் ஆரம்பமாகின. புதிய உறுப்பினர்களை இயக்கத்தில் சேர்க்கும் பணிகளும் நடந்து கொண்டிருந்தன. புதிய உறுப்பினர்களுக்கான பயிற்சி முகாம்களும் தொடங்கப்பட்டன. இயக்கங்களின் உதவி. புலிகள் இயக்கத்தினரை ஒழித்துக்கட்ட ஈபிஆர்எல்எஃப், டெலோ, இஎன்டிஎல்எஃப் ஆகிய மூன்று இயக்கங்களின் உறுப்பினர்களை களத்தில் இறக்கியது இந்திய படை. இந்திய படையினரின் அத்துமீறல்களுக்கு சமமாக தம் மக்களையே கொன்று குவிக்கும் கொலை வேட்டைகளை ஆரம்பித்தன இயக்கங்கள். மட்டக்களப்பில் மண்டூர் கிராமத்தில் புலிகள் இயக்க ஆதரவாளராக இருந்தவர் பாக்கியராசா. பாக்கியராசாவை ஈபிஆர்எல்எஃப் உறுப்பினர்கள் பிடித்து கொண்டு போனார்கள். மனைவி கத்தி குளறினார். எட்டி உதைத்துவிட்டு போனார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஏப்ரல் நான்காம் தேதி பாக்கியராசா சுட்டுக் கொல்லப்பட்டார். தங்கள் இயக்கங்களில் இருந்து ஒதுங்கி இருந்தவர்களை மட்டுமல்ல, தங்களால் நடவடிக்கை எடுத்து விலக்கப்பட்ட ஒழுக்கம் கெட்டவர்களையும் ஆள் தேவைக்காக தம்மோடு இணைத்து கொள்ள ஆரம்பித்தன இயக்கங்கள். இந்திய படை காலத்தில் இயக்கங்களின் கொலை, கொள்ளை மற்றும் ஒழுக்கக்கேடான செயல்கள் தலைவிரித்தாடியமைக்கு அதுவும் ஒரு காரணம் எனலாம். உதாரணத்திற்கு ஒன்று சொல்கிறேன். கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களில் இந்திய படையுடன் ஈபிஆர்எல்எஃப் இணைந்து வந்தபோது முன்னணியில் காணப்பட்டவர் கிருபா. கிருபா என்று அழைக்கப்படும் கிருபாகரன் ஈபிஆர்எல்எஃப் இயக்கத்தின் ஆரம்பகால உறுப்பினர்களுள் ஒருவர். காரைதீவில் வங்கியொன்றில் பணிபுரிந்த கிருபாகரன் அங்கு பணத்தை கையாடியதாக குற்றஞ்சாட்டப்பட்டது. இயக்க தேவைக்காகவே பணத்தை எடுத்ததாக கிருபா கூறினார். ஆனால் இயக்க உறுப்பினர்களிடமிருந்து கிருபா பணம் வாங்குவாரே தவிர கொடுப்பது கிடையாது. அது மட்டுமல்லாமல் தனக்கு தெரிந்த நண்பர் ஒருவரிடம் சில இயந்திர துப்பாக்கிகள் இருப்பதாக கூறி யாழ் மாவட்ட ஈபிஆர்எல்எஃபிடம் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கேட்டார் கிருபா. யாழ்ப்பாணம் தபாலகத்தில் கொள்ளையடிக்கப்பட்ட பணம் கொடுக்கப்பட்டது. பணத்தை வாங்கிச் சென்ற கிருபா பல மாதங்களாக தொடர்பே கொள்ளவில்லை. பின்னர் கேட்டபோது கிருபா சொன்ன பதில், வேறு யாரோ முந்திக் கொண்டனர் தோழர். சரி, பணம் எங்கே? ஆயுதம் வாங்கச் செல்ல வாகனம் வாடகைக்கு பிடித்ததில் செலவாகிவிட்டது. இது நடந்தது எண்பத்தி மூன்றில். அப்போது ஐம்பதாயிரம் என்பது பெரிய தொகை. கிருபாவினால் கையாடல் செய்யப்பட்ட இந்த பணத்தை வழங்கியவர்கள் ரமேஷ் மற்றும் சுபத்திரன் ஆகியோர்.
கிருபாவை கட்சியிலிருந்து நீக்குமாறும் மரண தண்டனை விதிக்குமாறும் இபிஆர்எல்எஃப் அமைப்பில் அன்று இருந்த உளவு பிரிவான மக்கள் ஆய்வு பிரிவு முடிவு செய்தது. மக்களாய்வு பிரிவின் பொறுப்பாளர் மணி, மக்களாய்வு பிரிவின் தலைமைக்குழு உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் கிருபாவுக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று மத்திய குழுவிடம் கோரினர். இபிஆர்எல்எஃப் இயக்கத்தின் மட்டக்களப்பு தளபதி சிவாவும் கிருபாவுக்கு மரண தண்டனை வழங்க அனுமதி கோரினார். ஆனால் இபிஆர்எல்எஃப் தலைவர் பத்மநாபா அதனை விரும்பவில்லை. கிருபாவை இந்தியாவிற்கு அழைத்துக் கொள்ளலாம், ஊரில் விட்டு வைத்தால் தானே பிரச்சினை என்று இந்தியாவுக்கு அழைத்தனர். பின்னர் இபிஆர்எல்எஃப் இயக்க உட்பிரச்சினை காரணமாக கிருபாவை பயன்படுத்தும் தேவை பத்மநாபாவுக்கு ஏற்பட்டது. தவறான சக்திகள் என்றாலும் தமது நலனுக்கு சாதகமாக இருந்தால் கண்டுகொள்ளாமல் இருக்கும் போக்கு பெரும்பாலான இயக்கத் தலைவர்கள் மத்தியில் காணப்பட்டது. சரி, கிருபா பற்றி இந்தளவிற்கு கூற என்ன காரணம்? அந்த கிருபாகரன் தான் பின்னர் வடக்கு கிழக்கு மாகாண சபையின் நிதியமைச்சராக இருந்தார். ஜோக் என்று நினைக்காதீர்கள். இவ்வாறான அணுகுமுறைகளும் ஏனைய இயக்கங்கள் கெட்டு குட்டிச்சோறாவதற்கு ஒரு முக்கிய காரணம். இது மட்டுமல்ல, புலிகளுக்கும் இபிஆர்எல்எஃப் அமைப்புக்கும் இடையே கிழக்கில் நடைபெற்ற ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் கூறுகிறேன் அடுத்த காணொளியில்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.